உயிர் கொடுத்த தந்தைக்கும் உடல் கொடுத்த தாய்க்கும் தன்னம்பிக்கை கொடுத்த தாய்மொழி தமிழுக்கும் கலைகளை கொடுத்த இந்து சமய குருமார்களின் பொற்பாதங்களை வணங்கி அவர்களுக்கு நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு வணக்கம் Sri Divine Tv நேயர்களே. வணக்கம். டைட்டில் பார்த்துருப்பீங்க, புல்லுருவியோட ரகசிய மந்திரம். சகல காரியங்களும் வெற்றியடையும், பண தேவைகள் பூர்த்தியாகும், மன நிம்மதியை கொடுக்கும், செய்கிற வியாபாரத்தில் அதீத லாபம் கிடைக்கும். ஓகேவா? இந்த விஷயத்துக்கெல்லாம் புல்லுருவி பயன்படுத்தலாம். குறிப்பாக புல்லுருவிங்கிறது ஒரு விஷயத்துக்காக பயன்படுத்துறது. நான் உங்களுக்கு ஆரம்ப ஒரு வீடியோ சொல்லியிருப்பேன், ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன், பார்க்காதவங்க போய் பார்த்துக்கோங்க. வேணால் லிங்க் வந்து முதல் கமெண்டில் நான் கொடுத்துறேன், அதோட லிங்க்கு வேப்ப மர புல்லுருவின்னு சொல்லிட்டு. ஓகேவா? அதை வந்து நம்ம தாயத்தான் செஞ்சு முக்கியமானவங்களுக்கு கொடுத்துருக்கோம். அது ஓரளவுக்கு நன்மை கொடுத்தது அவங்களுக்கு நிச்சயமாக, அது மறுக்கிறதுக்குல. அதுக்கு அப்புறமே இப்போ நம்ம செய்யக்கூடியது வேப்ப மர புல்லுருவி தாயத்து ப்ளஸ் வசியமை, அது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு விஷயத்த உங்கள் கூட நான் சொல்லிக்க ஆசைப்பட்றேன். ஓகே, இந்த வேப்ப மர புல்லுருவியை எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிறத நான் தெளிவுபடுத்துகிறேன். அதுதான் ரொம்ப முக்கியம். நிறைய வீடியோ பார்த்துருப்பேன், பகலில் எடுக்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க, அது ரொம்ப ரொம்ப தவறு. புல்லுருவி எடுக்கிறத வந்து இரவில் தான் எடுக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். இதுதான் ரகசியம். ரகசியத்தை வந்து நான் உங்களுக்கு ஓப்பனாக பண்ணுறேன், புரியுதுங்களா? ஆனால் நான் முழுசாக பண்ண மாட்டேன், ஓரளவுக்கு பண்ணுறேன். ஏன் முழுசாக பண்ண மாட்டேன்னா இதை நீங்கள் தவறாக பயன்படுத்திடக்கூடாது, புரியுதுங்களா? என்கிட்ட தீட்சை வாங்கிட்டீங்களா கண்டிப்பாக நான் உங்களுக்கு முழுசாக கற்றுக் கொடுத்துறேன். ஓகேவா? ஃபஸ்ட்டு வேப்ப மர புல்லுருவியை எப்படி எடுக்கணும், எந்த நாளில் எடுக்கணும் அப்படின்னு எடுத்துட்டிங்களா, ரேவதி நட்சத்திரம் அன்றைக்கி தான் வேப்ப மர புல்லுருவி எடுக்கணும். ரேவதி நட்சத்திரம் வர நாள் அன்று இரவு தான் எடுக்கணும். அந்த இப்போ உதாரணத்துக்கு புல்லுருவி மரம் போய் பார்த்துட்டு வந்துடுறீங்க, பார்த்துட்டு வந்துட்டீங்க, புல்லுருவி இந்த வேப்ப இந்த வேப்ப மரத்தில் இந்த இடத்துல இருக்குதுன்ட்டு. இப்போ நீங்கள் என்ன பண்ணால் ரேவதி நட்சத்திரம் என்றைக்கு வருது அப்படின்னு பார்க்கணும். வளர்பிரியாக இருக்கா பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது. ஓகே, வளர்பிரியில் ரேவதி நட்சத்திரம் வருது. அந்த நாளில் நீங்கள் போய் அந்த மரத்தை சுற்றியும் சுத்தம் பண்ணணும். சுத்தம் பண்ணி நல்லா தண்ணி தெளிச்சு விட்டு மஞ்சள் தண்ணி கோமியம் எல்லாம் தெளித்து விட்றணும். ஓகேவா? தெளிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு என்ன பண்ணணுன்னா அந்த மரத்துக்கு சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சு பொட்டு வைக்கணும். பொட்டு வச்சுட்டு எலுமிச்சம்பழம் எடுத்துக்கணும். எலுமிச்சம்பழம் எடுத்து அதை நாலாக கட் பண்ணி அதில் வந்து குங்குமம் போட்டுக்கணும். ஒவ்வொரு மரத்துக்கும் ஒவ்வொரு காய் இருக்குது, ஒவ்வொரு நட்சத்திரம் இருக்குது. இதுதான் ரகசியம், புரியுதுங்களா? எல்லா மரத்துக்கும் இந்த நட்சத்திரம் வராது. வேப்ப மரத்துக்கு தான் ரேவதி நட்சத்திரம். இதில் ரொம்ப முக்கியம். அதுதான் இதோட ரகசியம், அதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கனி இருக்குது. கனி அந்த காய் இருக்குது.
புரியுதுங்களா? அதுதான் அந்த முள்ளு முள்ளாக காய் இருக்கலாம், அது அது வந்து வேற ஒரு மரத்துக்கு. இந்த வேப்ப மரத்துக்கு எலுமிச்சம்பழம் தான் கரெக்டாக இருக்கும். ஓகேவா? எலுமிச்சம்பழம். ஓகேவா? எலுமிச்சம்பழம் தான் நாலாக கட் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அந்த பூஜை பூஜை போடணும். ஊதுபத்தி, சாம்பிராணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு கற்பூரம் எடுத்துட்டு மந்திரங்களை சொல்ல ஆரம்பிக்கணும். என்ன மந்திரம்? இந்த மந்திரம் நான் பூஜை போடுற மந்திரம் மட்டும் சொல்லிடுறேன், ஏன்னா உங்களுக்கு அப்போ தானே ஒரு நம்பிக்கை இருக்கும். இந்த மந்திரம் மட்டும் நான் சொல்கிறேன், அதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஓம் ஸ்ரீம் சிவ ஹரி க்ளீம் சிவ சிவ நம ஓம் அப்படிங்கிற ஒரு மந்திரம். இது நான் பிரித்து சொல்லுங்க, அது சேர்த்து சொல்லணும், அது ஒரு ராகத்தில் சொல்லணும். புரியுதுங்களா? ஓகே, இந்த மந்திரத்தை சொல்லி தான் பூஜை செய்யணும். பூஜை செஞ்சு யாரை வணங்கணும்னு இருக்குது. ஒரு வேப்ப மர புல்லுருவி, நீங்கள் புல்லுருவி எடுத்தாவே உங்களுக்கு யாரோட உதவி தேவை தெரியுமா? தெரியாது. ஒரு சில பேர்த்துக்கு, ஒரு சில பேருக்கு தெரியும், ஆனால் சொல்லித்தர மாட்டாங்க. ஆனால் நான் சொல்லிக் கொடுப்பேன் கண்டிப்பாக. ஸ்ரீ வனதுர்க்கையை வணங்கணும், வனதுர்கா தேவியை வணங்கணும். அவங்கள நினச்சிட்டு தான் அந்த பூஜையை போடணும். புரியுதுங்களா? இந்த பூஜையை போட்ட உடனே அதுக்கப்புறம்தான் மேலே வந்து என்ன இருக்கும், புல்லுருவி, அதை எடுக்க எடுக்கணும். கீழே அது அதாவது அந்த மரத்தோட வடக்கு திசையோட வேர் தேவை. புரியுதுங்களா? புல்லுருவி எடுத்ததுக்கப்புறமா அந்த மரம் வளரும் இல்லையா, அதுதான் ரொம்ப முக்கியம். அங்கே மேலே அதை புல்லுருவியை எடுக்கணும். அதுக்கப்புறம் இங்கே வடக்கு திசை போகிற வேரை எடுக்கணும். இதுக்கு வந்து சாப நிவர்த்தி சொல்லணும். அதுக்கு முன்னாடி, இது எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த பூஜையை போட்டு அனுமதி வாங்கிக்கிறோம். அதுக்கப்புறம் அந்த எடுக்கிறதுக்கு முன்னாடி சாப நிவர்த்திக்கான மந்திரம் சொல்லணும். அந்த மந்திரம் என்னங்கிறது தெரியும். கண்டிப்பாக என்கிட்ட தீட்சை வாங்கிக்கோங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஓகேவா? இப்போ அந்த சாப நிவர்த்தி பண்ணி அந்த மூலிகையை எடுத்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணுன்னா, மஞ்சள் தண்ணி அந்த மூலிகையில், அதாவது அந்த இதில் கலந்துக்கணும் புல்லுருவியில். அதே போல் கடல் நீர், கோமயம் இதெல்லாம் தெளித்து இது பண்ணணும். ஓகேவா? அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்களா இந்த புல்லுருவிக்கான வசிய மந்திரத்தை சொல்லணும் அந்த இடத்துல, அது ரொம்ப முக்கியம். அந்த மந்திரத்தை சொன்னதுக்கு அப்புறம் என்ன பண்ணுன்னா, புல்லுருவிக்கு வந்து விபூதி, மஞ்சள், குங்குமம் வச்சு அதை எடுத்து புதுசாக வாங்கின மண் சட்டியில் அதை வைக்கணும். புரியுதுங்களா? இந்த மாதிரி நீங்கள் அதை செஞ்சீங்களா ரொம்ப நல்லது. இதுக்கப்புறம் அந்த மண் சட்டியை கொண்டு வந்து இங்கே இடத்துல வச்சு அதுக்கப்புறம் பூஜை பண்ணணும். நாற்பத்தெட்டு நாள் பூஜை செய்யணும். அந்த பூஜை பண்ணி இந்த தாயத்தாவும் வசிய மையாவும் பயன்படுத்திக்கணும். அந்த வேரை வந்து வசிய மையிக்கும், அந்த வேறு அந்த புல்லுருவி ரெண்டும் வசிய மையிக்கு எடுத்துக்கணும். அந்த வேறு கொஞ்சம் புல்லுருவி கொஞ்சம் எடுத்து தாயத்தில் போட்டுக்கணும். புரியுதுங்களா? இதை செஞ்சு நீங்கள் போ இதை இதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பூஜை நாற்பத்தெட்டு நாள் பண்ணதுக்கப்புறம் தான் மக்கள்கிட்டே கொடுக்கணும். இதுதான் முறை. புரியுதுங்களா? அப்போ சாப நிவர்த்தி மந்திரம் தெரிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் பூஜை பண்ணுறதுக்கு சாப நிவர்த்தி பண்ணி வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பூஜை பண்ணுறதுக்கு வசிய மந்திரம் தெரிஞ்சிருக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சு முறையாக நீங்கள் பண்ணீங்களா கண்டிப்பாக புல்லுருவி வேலை செய்யும். இரவில் தான் எடுக்கணும். நிறைய பேர் பகலில் போய் அப்படி வெட்ட வெளிச்சத்தில் கட் பண்ணுறாங்க. பண்ணவே கூடாது. அந்த மரத்தை சுத்தம் பண்ணாமல் அந்த மரத்துக்கிட்ட வனதேவதைகிட்ட அனுமதி வாங்காமல் பண்ணக்கூடாது. அதனால் தயவு செஞ்சு தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கு தான் அந்த காலத்தில் சித்தர்கள் சொல்லி வச்சுருக்காங்க ஒரு சில விஷயங்களை பயன்படுத்தணும்னு. ஓகே சார், உங்கள்கிட்ட வந்து நாங்கள் அதை கற்றுக்கலாமா, தீட்சை வாங்கிட்டு நான் இதை கற்றுக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்களா? ரெண்டு விஷயந்தான். இதை வந்து உங்களோட இதுக்கு பயன்ப அதாவது என்ன விஷயம்னா தவறான விஷயத்துக்கு பயன்படுத்தக்கூடாதுன்னு சத்தியம் வாங்கிட்டு தான் நான் பண்ணுவேன் அப்படின்னு உங்களுக்கு சம்மதம்னா நீங்கள் கற்றுக்கலாம். ஏன்னா நான் தவறான விஷயத்துக்கு இந்த விஷயத்தை நான் பயன்படுத்துறதில்லை. என்னோடய குருக்கிட்ட நான் வாங்கின கொடுத்த சத்தியம் வனதேவதை நான் பண்ணின சத்தியம் அதுதான். நான் தவறான விஷயத்துக்கு பயன்படுத்த மாட்டேன். நல்ல விஷயத்துக்கு, தொழில் முன்னேற்றத்துக்கு, குடும்ப நன்மைகளுக்கு, குடும்ப ஒற்றுமைக்கு, இதுக்கு மட்டும் நான் பயன்படுத்தி மக்கள்கிட்ட கொடுத்துட்ருக்கேன். ஏன்னா நான் வச்சு பூஜை பண்ணுறதே வந்து மகாலட்சுமி சன்னதியில் வச்சு தான் பூஜை பண்ணிகிட்ருக்கேன். புரியுதுங்களா? அதனால் நான் அந்த மாதிரி தான் பண்ணுவேன். ஓகேங்களா? அதை தெரிஞ்சுக்கோங்க. முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பண்ணுங்கள் எந்த ஒரு விஷயம்னாலும். ஓகேவா? அடுத்து இந்த பூஜையை எப்படி பண்ணணுங்கிறது மந்திரத்தை தவிர மீதி என்னென்ன விஷயங்கள் தேவைங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன் அடுத்த ஒரு வீடியோவில். இந்த புல்லுருவி பற்றின ரகசியங்கள் இன்னும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றீங்களா? என்ன மாதிரி பண்ணணும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசை இருக்குன்னா நீங்கள் கீழே இருக்கிற நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். புல்லுருவி தாயத்து, புல்லுருவி வசியமை உங்களுக்கு தேவை அப்படின்னா கீழே இருக்கிற நம்பருக்கு முன்பதிவு பண்ணிக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு முறைப்படி கொடுக்குறோம். கட்டாயம் அதுக்கு உங்கள் ஜாதகம் தேவை. உங்களோட பேர், உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி விடுங்க. அதுக்கு உங்களுக்கு சரி வரும். உங்களுக்கு இந்த புல்லுருவி வேப்ப மரத்து புல்லுருவி உங்களுக்கு சரி வரும் அப்படின்னா அது பண்ணிக்கலாம். இல்லை அரச மரத்து புல்லுருவி தான் உங்களுக்கு ஒத்து வரும்னா அதை ரெடி பண்ணிக்கலாம். இல்லை ஆலமர புல்லுருவி தான் வேணும் அப்படின்னாலும் அது பண்ணிக்கலாம். இல்லை புளிய மரத்து புல்லுருவி, எலுமிச்சம்பழத்து புல்லுருவி இந்த மாதிரி தான் உங்களுக்கு தேவை அப்படின்னாலும் அதுக்குரிய மந்திரம் நிவர்த்தி பண்ணி சரி பண்ணி கொடுத்துக்கலாம். இத்தனை புல்லுருவிகள் இருக்குது. ஒவ்வொரு வீடியோவாக நான் உங்களுக்கு போடுறேன். அப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. எந்த புல்லூரி எடுக்கனாலும் வனதேவதையோட ஸ்ரீ வனதேவதையோட அனுமதி வேணும். ஸ்ரீ வனதுர்க்கா கிட்ட அனுமதி வாங்காமல் செஞ்சீங்களா கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனை மாட்டிங்க, அது வேலை செய்யாது. சரிங்களா?
நன்றி. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இது தெரியணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஒவ்வொரு வீடியோவையும் மறக்காமல் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா டிவைன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.